டேய் டேய், உன் டிக்கியை கொஞ்சம் நவுத்து விடா.
அதெல்லாம் நவத்த முடியாது.
ஏதோ நவுத்த முடியாதா? செத்தடா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன சொல்றான் பார்த்தீங்களா? இவன் மட்டும் இல்ல, இன்னும் பல பேர் பல விதமா பேசியிருக்கீங்க. அத்தனை பத்தியும் பத்திரமா மறந்து நம்ம வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஓகே, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோ குள்ள போலாம்.
டேய் டேய் எங்கடா போற?
இங்க ரொம்ப போர் அடிக்குது பஸ், வெளில போய் ஒரு தம்மை போட்டு வந்துடுறேன்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்து.
டேய் என்னடா பண்ற? ஏஞ்சி வாடா.
யோ, அதை தாயே அரை மணி நேரமா ட்ரை பண்றேன், முடியலையா?
டேய் எவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், கொஞ்சம் திறந்து விடலாம்ல.
நான் எதுக்கு திறக்கணும்? என்னைய உள்ள விட்டு கதவு சாத்திட்டு போகணும் இல்ல, வெளியில கண்டு சாவுடா. நைனா, நான் எனக்குள்ள நீ ஏன் கூட போறா? வா வா, எவன் அடிச்சான்னு ஆளை மட்டும் காட்ட பொழந்துடுறேன். இன்னைக்கு
யார் இவன் இதுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்கான்? டேய் இதுக்குள்ள எப்படா மாட்டின?
சொரங்க போதன்னு நினைச்சு தலையை விட்டா மாட்டிச்சு. எடுத்து விடாங்க. வாயை வச்சுட்டு சும்மா இருக்கானா? கண்ட இடத்துல கடிக்கிறான். ஓடுறா வண்டு பையன் ஓவரா பேசுற, உட்காந்து அமைக்கிறவன் தான். ஐயோ கடிக்காத, வலிக்கிறா, டேய், ப்ளீஸ் விட்றா. வாடா வா, உன்னை தான் எதிர்பார்த்தேன். டிஸ்கோ
அப்படியே உன்னை துண்டு துண்டா வெட்டணும் போல இருக்குடா.
என்னைய வெட்டுவியா? இந்த வாங்கிக்க.
மதியானத்துக்கு டைம் ஆச்சு.
ஐயாமே, ஏன் உன் பொண்டாட்டி நான் வேலை சொன்னா மட்டும் செய்யறதுக்கு உனக்கு வலிக்குது, பக்கத்து வீட்டுக்காரி சொன்னா மட்டும் பறந்து பறந்து வேலை செய்யறேன். என்ன நினைச்சிட்டு இருக்க? கையை காலை உடச்சு போட்டு பாத்துக்க.
டேய் டேய் இங்கே இங்கே என்கிட்ட வா.
நீ கூப்பிட்டு வர மாதிரி செல்லம், இந்த வந்துட்டான். ஐயோ போச்சுடான்.
டேய் டேய் சொம்பனைக்கு ஏஞ்சி அண்ணனை கொஞ்சம் திரும்பி பாருமா.
எதுக்கு திரும்பணும்? ஏன்டா திரும்பணும்னு அடிக்கிறதுக்கா? நடக்காதரி. பங்கு பங்கு, அங்க பாரு, அவன் தானே நீ அடிச்சது.
டேய் அவனே லூசு மாரி உட்காந்து தலையாடிட்டு இருக்கான், அவனை அடிச்சான்.
டேய், பாக்குறதுக்கு தான்டா அப்படி இருக்கான், கிட்ட போனா எகிரி எகிரி மூக்குல குத்துறான்டா.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்து.
இன்னைக்கு நான் சொல்ல போற தீர்ப்புல 18 பெட்டியும் பதறணும். சமூகம் உர்றா போட்டோம்.
டேய் துண்டா கொடுக்க முடியுமா முடியாதா?
ஆஹா, மூளை இல்லாத முட்டா பயலுக்கெல்லாம் கொடுக்குறதா இல்ல, டப்பியை சாத்திட்டு கிளம்பு. டேய் உண்டா, என்னடா முறையிற? அப்படியே மூஞ்சில பூரா விட்டுற பத்துக்க. என்ன அமைதியா இருக்கான்? இப்படி இருந்தா பெருசா ஆப்பு வச்சிருக்கான்னு அர்த்தம். இதுக்கு மேல இங்க இருக்கக்கூடாது, கிளம்பு கிளம்பு.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
எமோ இவன்றது நீ எப்படியாவது காப்பாத்துமா பிளீச்சுமா.
யோ யோ, என் பிள்ளை எங்கேயா தூக்கிட்டு போற? பட்ஜெட் ப்ராப்ளமாக இருக்குது, அதான் கொண்டு போய் விற்கலான் இருக்கேன். அப்படியா? அப்படின்னா என் கமிஷன் எனக்கு கொடுத்துடணும், சரியா?
அடி பாவி.
பெத்து எடுத்தவதான் என்னையும் தத்து கொடுத்து புட்டா.
சாவடா சாவடா.
டேய் என்னடா பண்ற?
உன்னை இன்னைக்கு கொல்ல போறேன்டா.
அதுக்கு தலகாணிய மூஞ்சில வச்சு அமுக்கணும்டா, நெஞ்சில வச்சு அமுக்க கூடாது.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, சாவடா.
மம்மி வந்து சோறு போடு.
எது சோறா? வீட்டில் ஒரு வேளை செய்யறதுல ஊரை மேய்ஞ்சிட்டு வந்து சோறா கேட்குற, செத்தடா. டேய் ரெண்டு பேரும் எங்கடா கிளம்பிட்டீங்க?
பக்கத்து வீட்டுல வாத்துக்கறி வருது வச்சுக்கிறாங்களா, சாப்பிட போறோம், வரியா?
யா யா, டெஃபினெட்லி டெஃபினெட்லி.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
பங்கு, உனக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்டா.
எம்மாடி, அப்ப முதல்ல இந்த பில்லரை தூக்குடா, என்னால வெயிட் தாங்க முடியல. எப்பா முட்டா போய்தா போய்திருக்க அம்மிக்கிட்டே இருப்பான். நீ அமுக்குன வரையும் போதும், கிளம்பு.
எப்பா டேய், எவடா கடிக்கிறது?
அச்சோ ஏஞ்சிக்கிட்டான். நான் இல்லப்பா. டேய் எவன்டா என் கூட கடைக்கு வர்றது?
பாஸ் நான் வரேன் பாஸ்.
டேய், டேய், புர்றா, புர்றா, புர்றா. அம்மா அடி.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மாட்டினான்டா. பௌ.
ஐயமே போடா டுபாகூர்.
நீ இல்லைன்னா எதுக்குடா பயப்படுற? சத்தியம் பண்றா.
சத்தியமா நான் தான் கொஞ்சோண்டு தின்னுட்டியா விட்டுறியா?
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
என்னடா வேடிக்கை பார்க்குறா? புர்றா.
யோ வேமா சுட்டாதியா, பொறுமையா சுட்டியா, முடிய முடியா ஓடுதியா? வளருவியா? வளருவியா? நீ பாட்டுக்கு வளர்ந்து போடுற ஓனர் பையன் என்ன தூக்கி போட்டு மிதிக்கிறான். நீ மட்டும் ஏன்டா வளர மாட்டேன்னு புடிங்கி போடுறாரு. உள்ள ஏதோ இருக்கே, தலையை விட்டு பாத்திர வேண்டியதான். ஐயோ என்னடா இது, கைத்துல ஏதோ மாட்டிச்சு, போச்சுடா.
செல்லம் ஒரு 100 ரூபா கிடைக்குமா?
ஏதோ 100 ரூபாயா? 10 காசு சம்பாதிக்கிறது வக்கல்ல 100 ரூபாய் கேக்குதா? அப்படியே ஓடிடு, வீட்டு பக்கம் வந்துடாத.
டே டே, சொன்னா கேட்டா போவாதடா.
அட இருங்க பாஸ், அவனை அடிச்சுட்டு. அஜிஜோ ஐயோ பாஸ், ஓடி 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 ஓடியா.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
டேய் கையில மட்டும் மாட்டின.
அடியே முடிஞ்சா புடிச்சு பாரு. ஆ ஜிங் சகா ஜிங் சகம். ஓஹோ நம்ம இடத்த புடிச்சுக்குவோம். ஓடுற ஓடுற.
டேய் கீழே இறங்கடா, நான் படுக்கணும்.
ஆ ஐயோ புடிச்சுக்க, இது யாயிரம் நான் தான் படுப்பேன். ஐயா புடிச்சிட்டேன். அடைச்சா எப்ப பிடிக்கிறேன் பாரு. அம்மா அடி சேத்தாண்டா.
பட்டி சுத்ததடா கை விட்டதடா.
டேய் வந்து பாருடா. அச்சோ வர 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 வர. அப்படியே ஒரே அமுக்கு. ஐயோ பாத்துறானே.
டேய் அங்கங்க ஓடுற?
கிச்சனுக்கு சாட்டு விட்டு இந்த போறான், அதுக்கு தான். என் சந்தோஷத்தை பறிச்சு விட்டு நீ சந்தோஷமா இருக்கியா? இன்னைக்கு ராத்திரி நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன்டா. டேய் வாங்கடா சீக்கிரம், சோறு தீந்து போயிரும்.
டேய் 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 கதவை திறந்து விட்டு போங்கடா.
யோ எகிரி ஊச்சி வாயா. ஆஹா மணி 5 ஆச்சு, 7 வர டைம் ஆச்சு. என்னடா இது ஒரே இருட்டா இருக்கு.
டேய் இது விடிகாலம் 5 மணிடா, வந்து படுத்து தொலைடா.
எத்தனை மணிக்கு என்ன வர சொன்னடி, இப்ப எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி?
எடக்கூடாது எடக்கூடாது. அடைச்சா எடுத்து விட்டாடா. டிஸ்கவுண்ட்.
டேய் சாப்பாடு இருக்குடா, வாழ தோரண ஊத்த.
அப்படியே பாஸ், இந்த இவ்வளவு தூரம் போதுமா பாருங்க.
டேய் புயல் வேகத்தில் ஓடுவியே, எங்க இப்போ ஓடு பார்ப்போம்.
எதுக்கு வாய்க்கு விட்டு நான் சாவணும், அதுக்கு தானே பிளான் போடுறேன். உன்னை பத்தி எனக்கு தெரியும்டி.
அச்சச்சோ மாட்டிக்கிச்சே. டேய் கருப்பு எடுத்துடுறா ப்ளீஸ்.
எனக்கு வச்சிருந்த மிச்சர் பாக்கெட்டுக்குள்ள தலையை விட்டு இல்ல மாட்டிக்கிட்டு சாவு. நேத்து வந்த பிள்ளைக்கா பையன் ஏன் இடத்த பிடிச்சிக்கிட்டான். டேய் உன் பொண்டாட்டி பிள்ளை வேணுமா வேணாமா?
வேணாம்.
அப்ப அமுக்கிட்டு உக்கார். ஐயா சும்மா இருக்கணும் பார். இங்க இருந்தா நம்மளை தூங்க விட மாட்டான், போய் அடுப்பில் படுத்துக்க வேண்டியதான். ஏமே என்னடா இது? ஆஹா அடியில ஏதோ இருக்குடா. ஏய் போ போ போ. எம்மாடி
போடா அப்படி.
என்னைய தள்ளி விடுற, நீ போடி.
ஐயோ டேய் புறா புறா புறா. டேய் பெரியவங்கள்ட்டெல்லாம் அப்படி பேசக்கூடாதுடா.
ஆமா இவர் பெரிய வாத்தி பாடம் எடுக்கிறாரு, போடா. இன்னைக்கு எந்த வீட்டுக்குள்ள போடலாம்? இது வேணாம் இது வேணாம் இது வேணாம் இது வேணாம். இந்த ஏரியாவே சரியில்லை, பக்கத்து ஏரியாவுக்கு போய் பார்ப்போம்.
டேய் கையா குடுறா.
ஆ என்கிட்ட இருக்குதே ரெண்டே ரெண்டு, அதை வாங்கிட்ட கொடுத்துட்டு நான் என்ன பண்றது? போடா.
Hi Malini, I am Krishnan. நான் இதை சொல்லியே ஆகணும், நீ அவ்வளோ அழகு. இங்கே யாரும் இவ்வளோ அழகாக பார்த்துருக்க மாட்டாங்க. I am in love with you.
முன்தினம் பார்த்தேனே, பார்த்ததும் தோற்றேனே.
மக்களே இன்னைக்கு வீடியோ தோட முடியுது. நான் விளக்கணிச்சிட்டு படுத்து தூங்க போறேன். பை.
खत्म, bye bye, tata, good bye, गया.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.